வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஊட்டியில் இருக்கிற டீ ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கோம். நாம் குடிக்கிற டீ எப்படி தயாரிக்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், இப்படி தான் அந்த இலையெல்லாம், டீ இலையெல்லாம் கொண்டு வந்து இங்கே கொட்டி அலாசி இந்த மிஷின் வழியாக அப்படியே எல்லாம் பிரித்து இலை இலையாக வருது பாருங்கள்.
படி இருக்குது வேணும்.
வந்துட்டு அதை மேலேருந்து அப்படியே இங்கே கீழே வரும்.
இப்படி தான் டீ எல்லாம் அரைப்பாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, டீ வந்து இதான் மேலே அலாசி இதுக்குள்ளார வந்து இதுக்குள்ளார போந்துதான்.
பாருங்க, அந்த இலையெல்லாம் அரைச்சி இந்த மிஷின் வழியாக வந்து இன்னும் நல்லா அர அரன்னு அரைச்சி அப்படியே இந்த ரோலர் வழியாக அப்படியே வந்து அப்படியே இந்த ஒரு ட்ரம்முக்குள்ளார போகுது பாருங்க. அதுலேயே வேக வச்சு அப்படியே ஹாட்டான தண்ணியில் அப்படியே வேக வச்சு, இதில் ஏதோ எழுதியிருக்காங்க, சரியா தெரியல. இது வந்து ஹாட்டான ஏர். இப்போ டீ வந்து அப்படியே வெந்து கலர் மாறி அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் ரோலரில் வருது.
இவ்வளோ ஃபாஸ்டா ஓடுது சாரு.
தண்ணி மாதிரி இல்லை, ஹாட்டாக ஹாட்டாக போகும்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்து அது அப்படியே ஃபில்டர் ஆகுது.
நான் அங்கே பாரு, அங்கேருந்து டீ ஆகி வருது பாரு, காஞ்சு டீ தூள் ஆகி வருது பாரு. இங்கே டீ தூள் இப்படி வந்து இந்த பக்கம் பேக் பண்ணிடுவாங்க. இதான் இங்கே தான் பேக் பண்ணுறாங்க. அவ்வளோதான். This is tea factory. அது முடிஞ்சது இங்கே ஃப்ரீயாக டீ கொடுப்பாங்க.
Who's next?
Me please.
Oh, tea or coffee?
Hot water.
Hot water?
Yes please. I bring my own tea bag.
Tea factory முடிஞ்சு வெளியே வந்தால் பக்கத்தாலேயே இங்கே சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்கும்.
வாங்கிக்க வாங்கி, இங்கே பாருங்க சாக்லேட்ஸ்.
இங்கே சாக்லேட் வந்து ஹோம்மேடு சாக்லேட் எல்லாம் இங்கே தான் தயாரிப்பாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஃப்ரீயாக நமக்கு ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இங்கே தான் கோகோ பவுடர்லாம் போட்டு சாக்லேட்டை தயாரிக்கிறாங்க.
சாக்லேட்லாம் தயாரித்து இதை வந்து அப்படியே அந்த ட்ரேக்குள்ளார டிசைன் டிசைனான அந்த ட்ரேக்குள்ளாரெலாம் போட்டு வருது. இதெல்லாம் அந்த சாக்லேட் அரைக்கிறது பாருங்கள். அந்த சாக்லேட் கொட்டைகள்லாம் போட்டு அரைக்கிறாங்க. அந்த கோகோ கொட்டைகள், அந்த கோகோ போட்டு அரைச்சி இதெல்லாம் பண்ணி எல்லாம் விதவிதமான சாக்லேட்ஸ் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வந்து கையோடு இங்கேயே நமக்கு சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. வேணுங்கிறவங்க நமக்கு என்ன மாதிரி சாக்லேட் வேணுமோ அந்த சாக்லேட் நம்ம வாங்கிக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.